அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஏழரை சனி என்றால் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் இருக்கும்போது அந்த ராசியிலிருந்து கோச்சார சனி பன்னிரண்டில் இருக்கும்போது ஏழரை சனியானது ஆரம்பிக்கிறது. இந்த ஏழரை சனி அவரின் பன்னிரெண்டாம் கட்டத்தில் இரண்டரை ஆண்டுகளும், சனி அவரின் ஒன்றாம் கட்டத்தில் இருபத்தொன்றரை ஆண்டுகளும், அவரின் இரண்டாம் கட்டத்தில் ரெண்டரை ஆண்டுகளும் வகிக்கிறார்கள். இந்த சனி பகவான் அவர்கள் சனியின் ஆதிக்கம் இருக்குமாக கருதப்படுகிறது. அவரின் ஜாதக கட்டத்தில் மூன்றாவது இடத்திற்கு சனி வரும்போது சனியின் பிடி அவரை விட்டு நல்ல பலன்களை தருவார். பொதுவாக ஏழரை சனி சோதனை நிறைந்த காலமாகவே காணப்படுகிறது. சனி முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒருவருக்கு ஏழரை சனி ஏற்படுத்துவார். இது ஏழரை வருடம் இருக்கும். ஒருவரின் முப்பது வயது வரும்போது முதல் சுற்று ஏழரை சனி மங்கு சனி தருவார். உடல் நலம் கெடும், விபத்து நேரிடும், கல்வியில் கணக்கம், வேலை கிடைக்காது, செலவு அதிகம், வரவு குறைவு, சுற்றியுள்ள உறவுகளை விட்டு பிரிவார், தண்டனை கிடைக்கும், துருப்பலன்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தும் இந்த மங்கு சனியானது. ஒருவரின் முப்பது வயதுக்கு மேல் அறுபது வயதுக்குள் வரும் ஏழரை சனி இரண்டாவது சுற்று, இது பொங்கு சனியாகும். இந்த காலத்தில் துயரங்களும் தடங்களும் வந்தாலும் நற்பலன்களும் ஏற்படும். வேலை கிடைக்கும், பதவி உயர்வு அதிகமாக வரும், வேலை மற்றும் இடமாற்றம் ஏற்படும், வீடு கட்டும் யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனாலும் சோதனைகள் வந்தே தீரும். குடும்பத்திலிருந்து வேலை நிமித்தம் பிரிவு நேரலாம். வெளியூர் செல்ல வாய்ப்பு இருக்கிறது, வெளிநாடு செல்ல வாய்ப்பும் இருக்கிறது. ஒருவரின் அறுபது வயதுக்கு மேல் தொண்ணூறு வயதுக்குள் வரும் மூன்றாவது சுற்றி மரண சனி. இதில் தடைகள், மன வருத்தம் தோன்றலாம். வரவும் நல்லது இருக்காது, கெட்டதும் இருக்காது, இரண்டும் கலந்து நடக்கும். மிகவும் வயதானவர்களுக்கு ஏதாவது ஒரு காரணத்தால் மரணம் கூட ஏற்படலாம். பொதுவாக மத்திய பலன்களை தரும். ஏழரை சனி நடக்கும்போது இரண்டரை வருடம் பன்னெண்டாவது வட்டத்தில் இருப்பார். இதற்கு விரய சனி என்று பெயர். விரய சனியின் போது பொருளாதார கஷ்டம், பொருள் இழப்பு, உடல்நலை பாதிப்பு போன்றவை ஏற்படும். வீண் அலைச்சல், நோய் ஏற்படல், உடல் உபாதை, விபத்துக்கள் நேரிடும். அடுத்ததாக இரண்டரை ஆண்டு, இரண்டரை முதல் ஐந்தாவது ஆண்டு வரை ஜென்மச்சனி என்று பெயர். நமது ராசியில் சனி இருப்பார். நோய் நொடி, விபத்து, பதவி இழப்பு, உடல் நேர்ப்பு, பிரியமானவர்கள் பிரிவது, வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லுதல் ஏற்படும். வேதனை தரும் புத்தி கண்டிப்பாக தடுமாறும்.
கடைசி இரண்டரை ஆண்டு ஐந்து முதல் ஏழரை ஆண்டு வரை பாதச்சனி என்று அழைக்கப்படுகிறது. இதில் துன்பங்கள் குறையும். நம்மை விட்டு நீங்க சனி பாதத்தில் காத்திருப்பார். பயணத்தில் கவனம் தேவை. வா வேகத்தை குறைக்க வேண்டும். உடல் உபாதை ஏற்படும். பொருளாதார நஷ்டம் ஏற்படும். ஆனாலும் நல்லவை நடக்க ஆரம்பிக்கும் காலமாய் இருக்கும். ஆனால் சனி ஆகி மூன்றாம் கட்டம் செல்லும் வரை ஜாக்கிரதையாக நீங்கள் கண்டிப்பாக செயல்படும். நமது ராசியிலிருந்து ஏழாவது ராசியில் சனி இருப்பது கண்டச்சனி அல்லது குடும்ப சனி. இதில் குடும்பத்தில் குழப்பம் தோன்றலாம். மனைவிக்கு உடல் நலம் பாதிக்கலாம். பொறுமையும் நாவை அடக்கம் தேவை. ஒத்து போக வேண்டா வெறுப்பு, கோபம் கொள்ளக்கூடாது. இதுவும் இருபத்தொன்றரை ஆண்டுகள் இருக்கும். சனி நாலாவது கட்டத்தில் இருக்கும் அஷ்டாஷ்டமம் சனி. இதில் அஷ்டமத்து சனியின் பாதிப்பு பலன்களை அனுபவிப்பார். நமது ராசியில் எட்டாவது ராசியில் சனி இருப்பது அஷ்டமத்து சனி. இதுவும் இருபத்தொரு ஆண்டுகள் ஆகும். இந்த காலம் மிகவும் சோதனைகளையும் வேதனையும் தரும். நேர்மையான நாவை மடக்கி வாழ வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் மன வருத்தம் அடையும். ஏழரை சனி அஷ்டமித்து சனி குறித்து அதிகமாக பயம் கொள்ள தேவையில்லை. ஆனாலும் நேர்மறையாகவும் நியாயமாகவும் வாழ்க்கை நடத்த வேண்டும். பொய் சொல்லக்கூடாது, கோபம் கொள்ளக்கூடாது, கண்டிப்பாக சண்டைக்கு செல்லக்கூடாது, நாக்கை அடக்க வேண்டும். தான் உண்டு தன் குடும்பம் உண்டு தன் வேலையுண்டு என்றிருக்க வேண்டும். பகை கூடாது, லஞ்சத்தை கண்டிப்பாக வாங்கக்கூடாது, நீதிக்கு புறம்பான எந்த செயலையும் செய்யக்கூடாது. இது சனி பகவானுக்கு பிடிக்காது. அவ்வாறு செய்தால் செயல் தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். வேலையை இழந்து விடுவீர்கள். பொருளாதார சரிவு ஏற்படும். தொழில் நஷ்டம் வரும். வியாபார கூட்டிகள் ஏமாற்றி விடுவார்கள். அதாவது வியாபாரத்திற்காக தொழில் தொடங்கினால் உங்களின் கூட்டாளிகள் ஏமாற்றி விடுவார்கள். யாரையும் நம்பி கடன் தரக்கூடாது. சாட்சி கையெழுத்து கூடவே கூடாது. ஜாமீன் கூடாது. நேர்மறை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். அன்போடு பேச வேண்டும். ஏழைகளுக்கு உதவ வேண்டும். நீங்கள் கண்டிப்பாக பெற்றோர்களுக்கும் உதவ வேண்டும். ஊனமுற்றோர்களுக்கும் உணவு வேண்டும். சனியின் தாக்கத்திற்கான பரிகாரங்கள் என்னவென்றால், சனிக்கிழமை தோறும் இறைவன் கோவிலுக்கு சென்று அவரை தொழ வேண்டும். நவகிரகங்களை மூன்று அல்லது ஒன்பது முறை சுற்றி சனியை வணங்க வேண்டும். சனியை சனிக்கிழமையில் எள்விளக்கேற்றி வணங்க வேண்டும். கருப்பாடை அணிவிக்கலாம். ஏழைகளுக்கு ஊனமுற்றோருக்கு உணவு உடை தர வேண்டும். அனுமனுக்கு வடைமாலை சாத்தலாம். அனுமனை துதிக்கலாம். பிள்ளையாரை வணங்க வேண்டும். அருகம்புல் மாலை அவருக்கு சாத்த வேண்டும். பிறரோடு அன்போடு பேசி பழக வேண்டும். பைரவரையும் வணங்க வேண்டும். காக்கைக்கு நாம் உண்ணும் உணவளிக்க வேண்டும். அதாவது காக்கைக்கு நாம் உண்ணுவதற்கு முன்பு காகத்திற்கு கட்டாயமாக உணவளித்து விட்டுத்தான் சாப்பிட வேண்டும். சனிக்கிழமை ஆச்சாரத்தை கடைபிடிக்க வேண்டும். சனி பகவானின் திருத்தலங்களான திருநள்ளாறு அருகில் மற்றும் குஞ்சனூர், மதுரை மாவட்டம் சின்னமனூர் அருகில் சென்று சனி பகவானையும் அர்ச்சனை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தால் சனி பகவானால் ஏற்படும் தீமைகள் குறையும். சனியின் தாக்கம் இருக்கும்போது திருமணம் செய்வது நல்லதடல்ல. உடல் ஊனமுற்றோர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் உதவி செய்ய வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.